Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் 13 அதனுடைய 6வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சங்கீதக்காரன் இப்படியாய் பாடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார், செய்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கர்த்தரை பாடுகிற விஷயத்தில், கர்த்தரை ஆராதிக்கிற விஷயத்தில் சோர்வு உள்ளவர்களாய், அசதி உள்ளவர்களாய் இருக்கிறதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சுட்டி காட்டுகிறார். இந்த நாளில் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார் என்று கர்த்தரை புகழ்ந்து பாடக்கூடிய அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொண்டு கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துங்கள். இன்னும் அநேக நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் செய்ய கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நன்மை ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் தடைபடுவதில்லை. நீங்கள் தேவனை பாடுகிற விஷயத்தில் உற்சாகப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.